Hi friends, welcome to my channel. நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற நபராக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒருவருக்கு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ சென்ட் பண்ணுறீங்கன்னு சொன்னால், அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ வந்து அவங்களோட கேலரியில் சேவ் ஆகாமலும், அல்லது நீங்கள் அவங்களுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த மெசேஜை வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் உங்கள் மொபைல்லே நீங்கள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ள முடியும். அதை எப்படி பண்ணுறது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விவசாயம் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த வாட்ஸ்அப்பில் வந்து எப்படி அந்த ட்ரிக்கை வந்து செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு யாரோட சேட்டுக்கு இந்த ட்ரிக்கை நீங்கள் செய்து கொள்ள போகிறீங்களோ அந்த சேட்டை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து ப்ரைவசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அட்வான்ஸட் சேட் ப்ரைவசி அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் இந்த சேட் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இதை வந்து எனேபிள் பண்ணுங்கள். இதை எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் சென்ட் பண்ணுற ஒருத்தருக்கு சென்ட் பண்ணுற ஃபோட்டோஸாக இருக்கலாம், வீடியோவாக இருக்கலாம், அல்லது டெக்ஸ்ட் மெசேஜாக இருக்கலாம். இந்த உங்களோட டீட்டெயிலை வந்து நீங்கள் யாருக்கு அனுப்புகிறீங்களோ அவங்க வந்து சேவ் பண்ணிக்கொள்ள முடியாது. இதை வந்து நீங்கள் யார் யாருக்கு இதை வந்து செய்து கொள்ள முடியுமோ, எத்தனை கான்டாக்ட் வேணாலும் நீங்கள் போய் இந்த சேட்டை வந்து எனேபிள் பண்ணிக்கொள்ள முடியும். இதை எனேபிள் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் தெரியாத நபர்களுக்கு வந்து நீங்கள் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ சென்ட் பண்ணாலும் அந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோ வந்து அவங்க சேவ் பண்ணிக்கொள்ள முடியாது. ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் இந்த ட்ரிக்கை வந்து செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.